ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபேண்டா கலர் ரோஸு இதில் நாலு இருக்குது, நாளையும் பறிச்சுக்கலாம். இந்த டைம் என்னன்னு தெரில, ஃபேண்டா கலர் ரோஸு சின்னதாக பூ எடுத்துச்சு. எப்பயுமே இது நல்ல பெரிய சைஸாக தான் எடுக்கும். இந்த தடவை பூ கொஞ்சம் சின்னதாக இருக்குது. நாலு பூ இருக்குது, நாளையும் பறிச்சுக்கலாம். ஒயிட் ரோஸு இந்த தடவை நம்ம உரம் கொடுத்ததுல ஒரு ஒரு செடியில் அவ்வளோ பூ எடுத்துகிட்ருக்கு. ஒன்று ஒன்றில் பூ மட்டும் சின்னதாயிருச்சு. இந்த ஃபேண்டா கலர் ரோஸ் செடியிலையும் பூ கொஞ்சம் ரொம்ப சின்னதாயிருச்சு. ஆனால் காஷ்மீர் ரோஸு, இதில் செவன் டே ரோஸு, மற்ற எல்லா செடிகளும் பூ நல்லா தான் எடுத்துக்கிட்டு இருக்கு. அடுத்த ரவுண்டு கூடி நம்ம உரம் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா பதினஞ்சு நாள் ஆயிருச்சு. நாளைக்கோ நாலா நாளைக்கோ மறுபடியும் இதுகளுக்கு உரம் கொடுக்கணும். இதில் எவ்வளோ பூ பறிச்சிருக்கோம் பாருங்கள். ஒயிட் ரோஸு என் பொண்ணு தட்டு இன்னும் எடுத்துகிட்டு வரல மேலே. அது வரைக்கும் நம்ம இந்த கப்பில் போடலாம். அவங்க வந்ததுக்கப்புறம் நான் தட்டில் உங்களுக்கு கொட்டி காமிக்கிறேன் எவ்வளோ பூ பறிச்சுன்னு சொல்லிட்டு. இப்போயே அரை கப்பு பக்கம் வந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. Seven day rose, seven day ரோஸில் இப்போ தான் பூ கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவங்க கொஞ்சம் இன்னைக்கு இந்த டைம் லேட்டு, இல்லைன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டாக நம்மளுக்கு பூ கொடுப்பாங்க. இப்போ அந்த டைம் லேட் ஆயிருச்சு. இப்போ தான் ஒன்று ரெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. Orange and yellow mixed colour, இதுலேயே ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். மொட்டெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், லைட் பிங்க், டார்க் பிங்க்கு. இந்த ரோஸ் ரொம்ப கொஞ்சம் ரேரு. இதுவும் பூ சின்னதாயிருச்சு, என்னன்னே தெரியல. க்ரீன் கலர் ரோஸ்லேயும் கொஞ்சம் இன்றைக்கி நிறையா இருக்குது. க்ரீன் கலர் ரோஸில் நிறையா பக்க கிளைகள் வந்திருக்கு. பூவெல்லாம் கம்ப்ளீட்டாக பறிச்சுட்டு செடியை மறுபடியும் வெட்டி விடணும். வெட்டி விட்டதுக்கப்புறம் தான் மறுபடியும் நம்மளுக்கு பூ எடுக்கும். இங்கே பாருங்கள், இலையும் பூவும் ஒரே மாதிரி கலரில் இருக்குது, லைட் கலரில் இருக்குது. க்ரீன் கலர் ரோஸு இன்றைக்கி நம்மளுக்கு பத்து பூ பக்கம் இருந்துச்சு. டார்க் பிங்க்கு இதில் ஒன்று இருக்குது, இது ஒன்றையும் பறிச்சுக்கலாம். மொட்டு இதுலேயும் பூவும் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், பாரிஜாதம். பா இந்த பாரிஜாதம் இப்போ தான் பூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. போன டைமில் நம்மளுக்கு அவ்வளோ பூ கொடுத்தாங்க இந்த பாரிஜாதம். அடுக்குமல்லியில் ஒன்று இருக்குது, ஒன்று பறிச்சுக்கலாம். ஒயிட் கலரு பட்டன் ரோஸு, இதுலேயும் நம்மளுக்கு ஒரு டைம் பூவெல்லாம் கொடுத்து முடிச்சு இந்த ரெண்டாவது டைம் பூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் இவங்களுக்கு தொடர்ச்சியாக ஒன்று உரம் கொடுத்துட்டே இருந்தோம்னா இவங்க பூ கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா இது பரவி இருக்குது இந்த செடி. எருவாச்சி, எருவாச்சிலையும் நிறையா இருக்குது. செடியெல்லாம் நீங்கள் வெட்டி விடணுங்கிறவங்க மழை காலத்துலேயே செடிகள்லாம் வெட்டி விட்ருங்க, நல்லா ப்ரூனிங் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வெயில் காலத்துலேயோ பனி காலத்துலேயோ பூ நல்லா கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் செடியை வெட்ட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு பூ எதுவும் கிடைக்காது. இல்லைன்னா பூ பறிச்சதுக்கப்புறம் கையோட கையோட செடிகளை வெட்டி விட்டுட்டு தேவையான உரங்கள் கொடுத்துருங்க. உரங்கள் கொடுக்கறத விட செடிகளுக்கு நல்லா ஸ்பேஸ் விட்டு வைங்க. தனியாக இடம் கொஞ்சம் கொடுத்து நல்லா தள்ளி தள்ளி வைங்க. கொஞ்சம் செடி கூட பேசலாம், பேசுறதுனால தப்பில்லை.
பேசினாலும் அதுகளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுகளுக்கு இருக்கா இல்லையோ நம்மளுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். நீங்கள் மாடிக்கு எப்போ பூ பறிக்க வந்தாலும் டைம் உங்களுக்கு சீக்கிரமாகவே போயிடும். செவன் டே ரோஸ் இது தொட்டியில் இருக்கிறது. இதுலேயும் ஆறு ஏழு பூ கொடுக்க வர ஆரம்பிச்சிருச்சு. நிறையா பூ எடுத்துச்சு செவன் டே ரோஸ். இதில் பலூன் ரோஸில் மூணு இருக்குது, மூணையும் பறிச்சுக்கலாம். ரொம்ப வெயிலானால பூ காலையில் இருக்குது, ஈவினிங் வர்றதுக்குள்ளே வாடிடுது. ரொம்ப வெயில்னால பூ தாங்க மாட்டேங்குது செடிகளில். இப்போ பாருங்க, இது காஞ்சே போச்சு. இதுலேயும் மூணு இருக்குது, பறிச்சுக்கலாம். காஷ்மீர் ரோஸு பூ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுது. டார்க் கலராக இருக்குது பூ. ஈவினிங்குள்ளே கலர் ஃபேட் ஆயிடுது. மொக்கா இருக்கிறப்பெல்லாம் பூ நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. மலர்ந்ததுக்கப்புறம் பறிக்கிறப்ப பூ கொஞ்சம் வெளுத்த மாதிரி ஆயிடுது. மூணு இருக்குது, ஒன்றை மட்டும் பறிச்சுக்கலாம். அது ரெண்டும் மொக்கா இருக்குது. இந்த டைம் நல்லா நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே உரத்தையும் இதே லிக்விடையும் மெத்தேடையும் ஃபாலோ பண்ணலாம். பன்னீர் ரோஸு ஒரு நாளைக்கு மேலே தாங்காது. இங்கே பாருங்க, கொட்டிருச்சு. இப்போயே கப்பு நிறைஞ்சிருச்சு. ஒயிட் ரோஸ்லேயே ஒன்று இருக்குது, ஒன்றையும் பறிச்சுக்கலாம். பிளாக் ரோஸு போன போன டைம் கரெக்டாக நம்மளுக்கு பூ கொடுத்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பூ கொடுத்துட்டாங்க. தொடர்ச்சியாக பூ கொடுத்துட்டே இருந்தாங்க. இப்போ மறுபடியும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பூ கொடுக்கறதுக்கு. பேபி பிங்க்கு இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். இதுலேயும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மொட்டு தான் இருக்குது. ஃபேண்டா கலர் ரோஸு டார்க் கலரில் இருக்கும். இந்த வெயில்னால பூவே பாருங்கள் கலரே சேஞ்ச் ஆகிருக்கு. இதுலேயே ஒரு மொட்டு இருக்குது, அந்த மொட்டையும் காமிக்கிறேன் பாருங்கள் கலரு. அதனால் டார்க் கலரில் இருக்குது. இது மலர்ந்ததுக்கப்புறம் பூவே வெளுத்த மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் மொட்டு எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு. செம்பருத்திலையும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். செம்பருத்தி இப்போ டெய்லியும் பூ கொடுத்துட்ருக்கு. அடுத்தடுத்து மொட்டு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிருஷ்ண கமலம், கிருஷ்ண கமலத்துலேயும் ஒன்று இருக்குது, அதை ஒன்றையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கான அறுவடை அவ்வளோதான். நான் கொட்டி காமிக்கிறேன் எவ்வளோ பூ இன்றைக்கி பறிச்சேன்னு சொல்லிட்டு. பாருங்கள் இன்றைக்கி எவ்வளோ பூ பறிச்சிருக்கோன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.